ஆ ஆ இதோ இந்தா உன் கையில.
ஆ மல்லி ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆகினே இருக்குப்பா. ஆடி ஆடி நடந்து வரும் யானையக்கா, அவன் நடந்து வந்தா பூமி அதிரும் பாருக்கா.
யானை அக்கா அவ நடந்து வருது அதிரும் பாரு அக்கா.
வெட்டுறதை நான் க்ளீன் பண்ணிக்கிறேன்.
மீன்
எண்பது ரூபாங்க, எண்பது ரூபா கால் கிலோ.
உங்களுக்கு என்ன பண்ணணும்னா, இன்னைக்கு ஆஃபர் பண்ணி தரேன். ஒரு கிலோ போட்டு
தனியாக வச்சிடறேன். ஒரு பக்கம் அப்படியே பீஸ் போடுறேன். போறா நாலு கிலோடா அது. ஆமாம், ஒரு பக்கம் பீஸ் போட்டு.
என்ன வேணும்? இல்லை, என்ன ரேட்டுன்னு நெத்திலி வந்து நூறு கிராம் அறுபது ரூபா இருக்குது. கால் கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய் நெத்திலி. வாழை வந்து கால் கிலோ வந்து எண்பது ரூபா. முருங்கா தும்பு அறுபது ரூபாய் கால் கிலோ இது. புறா வந்து நூற்றி இருபது ரூபாய் கால் கிலோ. எல்லாம் மண்டி rate.
Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஆ
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சண்டேங்க. சண்டேனாலே நம்ம வீட்டில் Sunday ஸ்பெஷல் இருக்கு.
ஆ இருங்க. ஆ என்னண்ணா நான் இன்னைக்குன்னா
இல்லம்மா அங்க இருக்குதா எல்லாமே, அதை காமிச்சு சொல்லுங்கிறேன்.
ஆ, எல்லாமே எல்லாமே அங்க இருக்குங்க. அதனால அவ பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்கா.
ம் உப்பா
ஆ ஓகே,
ஆ உப்பு எல்லாம் இருக்குதாம்.
உப்பா உப்பா.
உப்பு எல்லாமே இருக்கா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து மீன் தாங்க வாங்கியிருக்கோம். அதனால அந்த மீன் வச்சு தான் வந்து குழம்பும் வைக்கலான்னு இருக்கோம். டிஃப்ரெண்ட்டாக ஒரு பொருள் செய்யலான்னு இருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து செஞ்சது தான் இல்லை நானா சரியா?
ஆ ஆ சரி. ஆமா, இது வரைக்கும் நம்ம வீட்டில் அந்த மீன் வந்து வாங்கி செஞ்சது இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்ன மீன் Lalitha?
இன்னைக்கு வந்து கொடுவா மீன் தான் நானா.
கொடுவா மீன். ஆ அதான்.
ஆமாம், குழம்பு வச்சுட்டு அதுலேயே வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒன்று சரி. ஆனால் வந்து ஃபர்ஸ்ட் டைம் உனக்கு அது செஞ்சு கொடுத்தேன், நீ சாப்பிட்டு நல்லா இருக்கணும்னு சொன்னேன். சரி, அதனால அதே மெத்தடில் மறுபடியும் செய்யலான்னு இருக்கேன்.
ஓகே, என்ன செய்ய போற தெரியலையே.
ஏன்னா ஸ்ரீவாணி பாப்பா இப்போ கொஞ்சம் மெச்சூர் ஆயிட்டாங்கல்ல, அதனால அவங்களும் சாப்பிடுவாங்கன்ட்டு அதனால செய்யலாம் அப்படின்ட்டு.
ஓகே சரி, நானா செய்யலாமா?
சரி நானா சமையல் ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமா? ஆ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக என்ன பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் போட்டு பாருங்க நம்ம வீடியோ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சமையல் செய்ய போகலாம். வா நானா வா நானா வா ஸ்ரீவாணி.
ஓகே, நானா போல செய்யலாமா? ஆ ஓகே.
ஃபர்ஸ்ட் வந்து போய் நம்ம வந்து தக்காளி வெங்காயம் அலசி எடுத்துன்னு வந்துடலாம். வா.
ஆ ஓகே.
இது வெங்காயம் எல்லாம் கீழே போகுதுடி பாப்பா. சின்ன வெங்காயம் எல்லாம் சாம்பார் வெங்காயம் எல்லாம் கீழே போகுதுடி.
தண்ணி ஊற்றுக்கிறீங்க.
சாம்பார் வெங்காயம் எல்லாம் கீழே போகுது. சின்ன வெங்காயம் எல்லாம் கீழே போயிடுச்சு பேரு.
எடு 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 எடு.
எப்படி பண்றா பாரு, இவ வெங்காயத்தெல்லாம் கீழே போட்டா. இப்ப போட்டவனே எடுத்து போட்டுறான். தக்காளி வெங்காயம் எல்லாம் போயின்னு, ஐயோ எல்லா வெங்காயமும் போயிடுச்சு இவங்க கிட்ட. இவங்களை வச்சுன்னு ஒன்னா சமாளிக்க முடியாதுப்பா. ஆ பச்சை மிளகா பச்சை மிளகா அப்படியே கொத்தமல்லி எல்லாம் அலசி எடுத்துக்கணும் இதுலயே. ரொம்ப அலசி இங்க பாருங்க எவ்வளவு அமங்கலம் வந்து. ஆ மாங்காய் ஏக்கா இங்க பாருக்கா, என்னக்கா நீ அவ்வளவுதான் போயிட்டா. இப்ப மண்ணை மெரிச்சுன்னு அழுவ போறா. இப்ப அவங்க ஆயா தான் வந்து தூக்க போறாங்க அவளை.
அவ கீழே காலில் மண்ணு போட்டாலே அழுகுறாங்க அவ.
இது வந்து மரத்துல அறுத்த மாங்காங்க.
குடு குடு குழந்தைகிட்ட குடு.
இந்த சரிக்கா சரிக்கா வச்சுக்கக்கா. வெங்காயத்தெல்லாம் தள்ளி விட்டியக்கா, என்னக்கா நீ அங்க எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுக்கா.
பாய்.
பாய் ஹாய்.
ஆ என்ன என்ன பண்ணுகிற?
பாய். தாடி.
அம்மா சமையல் செய்தா?
ஊதே.
ஆ பசி எடுக்குதா உனக்கு? புவாவா?
மா.
ம்
பா.
<laughs>
ஆ லலி, ப்ளஸ் டூ படிக்கிற பொண்ணு மாதிரி ஆயிட்டுக்கிற இப்போ.
என்னப்பா நீ?
நான் இந்த ட்ரெஸ்ஸு கீழே ஃபேண்ட்டு, வெள்ளை ஃபேண்ட்டு, காக்கி ஃபேண்ட்டு எதனா போட்டிருந்தேன்னா கரெக்டாக இருந்திருப்பேன்.
ம்
ஆ
காக்கி பேண்ட் இல்லையா? சொல்லியிருந்தா வெள்ளை பேண்ட் போட்டு இருப்பேன்ல.
இல்லை, நீ என்னடா என்ன இன்னும் ரெட்டை ஜடை போட்டிருந்தா கரெக்டாக ஸ்கூல் படிக்கிற பொண்ணு மாதிரியே இருக்கும் லலி.
உங்க அப்பா தான், நான் எங்க அப்பான்னு சொல்ல, ஓகேவா?
என்னண்ணா
உங்க அப்பாவா? அவங்க அப்பாவா?
என்னது என்னது? ஐயோ என் தங்கம்.
எங்க அப்பா, எங்க அப்பா என்னங்கிறா. சரிண்ணா, மீன் குழம்புக்கு வந்து ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டுக்கிறேன் நான். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு.
ஓகே,
இது கூட வந்து கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு போடக்கூடாதுன்னாங்களே லலிதா மீன் குழம்புக்கு?
யார் பாஸ் வந்து போடலாம்பா, போடுறது நல்லது.
அப்படியா? ஓகே
இப்போ வந்து கருவேப்பிலை, சாம்பார் வெங்காயம், பெரிய வெங்காயம். கடுகுல வந்து கசப்பு தன்மையும் இருக்குது, காரம் தன்மையும் இருக்குதுப்பா.
ஓகே.
கடுகு வந்து ஒரு ஒரு சில குழம்புக்கு போடக்கூடாது, ஒரு சில குழம்புக்கு போடலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, கார குழம்பு, ரசம், இதுக்கெல்லாம் கடுகு போட்டால் தான் நல்லது. என்னண்ணா
ஆ ஸ்ரீவாணி, அப்பா கடி தங்கம் வாழைப்பழம்
இங்கே நெருப்பு இருக்குன்ட்டு அப்படி வராப்பா, பயந்துக்குனுப்பா.
குடு. ஆ தங்கம்.
நானா வெங்காயம் வதங்கிச்சு, நல்லா தக்காளி போட்டுடலாம்.
நான் அங்கே வந்து இங்கே வந்து பார்க்கணும். ஆயா அம்மா எப்படி செய்கிறாங்க பார்க்க.
இது கூட உப்பு போட்டுக்கிறேன் நானா.
ஓகேப்பா
புளி கூடயும் உப்பு போட்டுக்கிறேன் நான். ம் சரி நானா மிளகாத்தூள் போட்டுடலாமா? என்ன ஆகும் நானா மிளகாத்தூள் திறந்தா? திறந்தா ஆ மிளகாத்தூள் போட்டுடலாம் நானா.
ஆ போடு போடு.
ஓகேப்பா.
ஐயோ.
நானா நான் யாரைய கொன்றுவன்ற?
ஆயாவ
லலி புளி கரைசலுக்கா?
ஆமாப்பா. வெங்காயம் தக்காளி மிளகாத்தூள் போட்டு அது ரெடி ஆயின்னு இருக்கு. இங்கே வந்து புளி கரைசலுக்கு இப்படி உக்காந்திங்கன்னா நான் எப்படி கட் பண்ணுவேன்? கொஞ்சம் தள்ளி உக்காந்தா தானே நல்லா இருக்கும்.
சரிப்பா.
என்னண்ணா கண்ணெரியுதா? ஐயோ அழுவாத லலிதா. சரி இதுக்கெல்லாம் யாருன்னா ஃபீல் பண்ணுவாங்களா? லலி விடு லலி, இதுக்கெல்லாம் ரெண்டு பேரும் அழுதா எப்படி அது?
என்னப்பா
ஐயோ ஸ்ரீவாணியா அழுதுட்டு இருக்கா, லலிதாவும் அழுதுட்டு இருக்கா. என்னண்ணா தங்க அழுகுறா?
நெருப்புல அடுப்புல உக்காந்து செஞ்சா கண்ணி எரிச்சல் வரும், அதனால தண்ணி வந்துனுக்குது. மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சுப்பா மீன் குழம்புக்கு.
ஓகே
மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சுப்பா மீன் குழம்புக்கு. பாருங்க, இது கூட வந்து நம்ம இந்த கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகே ஓகே. ஏய் லலிதாம்மா, லலிதாம்மா
தாத்தாம்மா லலிதாம்மா, ஆ நான் ப பத்திரமா செய்கிறேன். ஆ சரி
புகை வருதுன்னு போயிட்டா.
நானா குழம்பு கூட்டி விட்டாச்சு.
ஆ
இன்னும் வந்து உப்பு காரம் பார்க்கல. ஆனால் வந்து நம்ம கலந்த மிளகாத்தூள் இதுக்கப்புறம் சேர்க்க மாட்டோம்.
ஓகே
காரம் இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் ஒன்று தான் போடுவோம், உப்பு இல்லைன்னா உப்பு போடுவோம். இப்பயே பார்த்தா வந்து அதோட டேஸ்ட்டு தெரியாது. அதனால தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு கொதி வந்தோடனே டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம போய் மீன் கழுவின்னு வந்துடலாம். அதுக்குள்ள
ஓகே
இதை மூடிடலாம். நானா இப்போ வந்து
யார் செய்யறது?
ஓகே.
அம்மா செய்கிறாங்களா?
மீன் கழுவிடலாம்.
சரி.
ம் ஏ அது மட்டும் பட்ட பட்டையா இருக்கு.
இதை நம்ம வறுத்தும் சாப்பிட்லாம், இதில் வந்து பக்கோடா போட்டும் சாப்பிட்லாம். ஆனால் வந்து நான் வந்து இதில் வந்து புட்டு செய்ய போகிறேன்.
ஓகே. புட்டு செய்ய போறியா?
ஆமாம், அதனால பிளான் பண்ணி அறுத்து கொடுத்துருக்காங்க அந்த கடையில், மீன் கடையில். நம்ம வாங்கின மீன் கடையில் வந்து அந்த மாதிரி அறுத்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக அறுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க, தெரியுதா?
ம்
நல்லா சூப்பராகவும் அறுத்து கொடுத்துருக்காங்க. மீனும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் தான். இது வந்து தோல் தோலோட போடுவாங்கப்பா. அது தோல் இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும்.
ஓகே.
இந்தா நானா இந்தா நானா நான் பிடிச்சிக்கிறேன். ஆ
ஏய் ஸ்ரீயான் இங்க பாரு, அப்பா பாரு. ஐயோ ஓட்டா.
சரி கழுவிடலாமா நானா? பாருங்க எவ்வளோ சதை சூப்பராக இருக்குது பாருங்க. இதை வந்து நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி பக்கோடா கூட போடலாம்.
பா அவளை உரலு மேல உட்கார வச்சிருப்பா. இதோ இதோ உரலு மேல. லதா ஐஸ் வண்டி வந்துக்குது, வேணுமா?
வானாப்பா எனக்கு
இதோ இங்க பாரு, பச்சை கிளி ஐஸ்கிரீமு.
எனக்கு வானா அந்த ஐஸு,
என்னண்ணா ஐஸ்கிரீம் தரியா அப்பாக்கு? எத்தனை ஐஸு? அஞ்சு ஐஸு. லதா அஞ்சு ஐஸு தராளாம்.
நீயே வாங்கிக்கப்பா.
ஆ என்ன ஐஸு?
ஏன்னா எத்தனை வயசு? அஞ்சு வயசா?
அஞ்சு ஐஸா.
ஆ சரி சரி சரி. ஆ எங்கே எங்கே இருக்குது அந்த ஐஸ் கடையா? வாங்கிட்டு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் ஃபுல்லாக கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து குழம்பு கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம் வாங்க. ஏன்னா வாசனை வந்துட்டு இருக்கு, இருந்தாலும் தொடர்ந்து பார்க்கலாம். குழம்புல போட்டு நம்ம கொஞ்சம் மீன் புட்டு செஞ்சுக்கலாம்.
ஏய் கூப்பிட்டு இருக்காடி.
என்ன நானா? அது வரேன் நானா.
ஆ வா வா நீ வா நீ.
நானா குழம்பு திறக்கலாமா?
ஆ ஓகே.
நல்லா கொதிச்சுட்டு இருக்குப்பா.
கண்ணு எரிச்சலாகுதா? என்னண்ணா என்னாச்சு?
அம்மா அம்மாவா?
யாரு?
ஆமாம், சரி வாம்மா வாம்மா வாம்மா.
ஆ சரி. காரம் கம்மியா இருக்கா இல்லையே?
ஆமா நானா, நான் வெறும் மிளகாத்தூளும் போடலல்ல,
ஓகே.
போட்டுடலாமா?
ஆ போடு.
ஆ ம் சரி.
நீ நெருப்பு பத்திரமா இரு லல்லி அம்மான்னு சொல்றா.
உப்பு கம்மியாக இருக்குப்பா, மிளகாத்தூள் போட்டாச்சு, அதனால உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு போடணுமா?
ஏன்னா மீன் போட்ட உடனே கொஞ்சம் அந்த மீனில் இறங்கிடும் அந்த மசாலாலாம்.
ஆ போடு போடு. Okay okay.
ம் என்ன நானா? ஆ போட்டேன் போட்டேன் போட்டேன்.
ஆ அப்புறம் அப்புறம் இன்னொரு பாட்டு. நா நா அந்த பாட்டு பாடு. நா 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 ஆ மியா தான் அந்த பாட்டு பாடு. மியா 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 மியா.
மியா மியா பூனைக்குட்டி சொல்லு. மியா மியா.
நானா கிளி நானா நானா இன்னொரு பாட்டு. எக்கா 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 கிளி அக்கா, என் பாட்டை கொஞ்சம் கேட்டுக்கடி கிளி அக்கா.
ஐயோ அந்த பொண்ணு ஆடல, அதோ இப்படி இப்படி ஆடல, அந்த மாதிரி ஆடுறா.
ஆ ஆ ஆ ஆமா அந்த கை வச்சு நாடுவாங்களே. ஆ இப்படி கொடு இப்படி கொடு, அப்பா கிட்ட கொடு.
எக்கா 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 கிளியக்கா, எங்க சிவானி அம்மா பாட்ட கொஞ்சம் கேளுக்கா.
கிளி அக்கா. ஐயோ டான்ஸ் டான்ஸு
எக்கா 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 கிளியக்கா, எங்க தங்க பொண்ணு பாட்ட கொஞ்சம் கேளுக்கா. போடு எக்கா எக்கா போடு எக்கா எக்கா.
போடு. எக்கா எக்கா
ஐயோ சோழ ஆடுறா. போடு எக்கா எக்கா.
மா மீன் நீ அங்கே வருகிற இங்கே வருகிற பாரு.
கூவா கூவா குயிலுக்கா, கியா கியா குளியக்கா, குயிலக்கா கிளியக்கா, ஸ்ரீவாணிமா பாட்டு எப்படி சொல்லக்கா.
போடு.
போடே எக்கா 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 கிளியக்கா, என் தங்க பொண்ணு பாட்டை கொஞ்சம் கேளுக்கா.
எக்கா எக்கா போடு. எக்கா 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 கிளி அக்கா
ஆடி ஆடி நடந்து வரும் யானைய, ஆடி ஆடி நடந்து வரும் யானையக்கா, அவ நடந்து வந்தா பூமி அதிரும் பாருக்கா.
யானையக்கா அவ நடந்து வருது அதிரும் பாருக்கா.
ஆடி ஆடி நடந்து வரும் யானையக்கா, அவ நடந்து வந்தா பூமி அதிரும் பாருக்கா. வாழ வாழ ஆட்டி வரும் நாயக்கா, வாழ வாழ ஆட்டி வரோம் நாயக்கா, இவன் எந்த ஒற்ற நண்பன் தானக்கா.
நாயக்கா நாயக்கா.
போடே எக்கா எக்கா ஏ எக்கா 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 கிளியக்கா, என் தங்க பொண்ணு பாட்டை கொஞ்சம் கேளுக்கா.
ஏய் எக்கா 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 கிளி அக்கா.
Okay bye பாய்.
பாய். நான் எடுத்து எடுத்து போட்டுனுக்கிறேன்னா
இதோ குழம்புக்கு எத்துனுக்குறேன் நானா.
புட்டு எப்படி இதுலயே செய்ய போறியா புட்டு?
ஆ ஆமா
தேடி தேடி எத்தனுக்கிறியே லலிதா.
இல்லப்பா, இது மீன் வந்து இது ரெண்டு ரெண்டா இருக்குல்ல, ஒரு சைடு அறுத்து எடுத்துட்டாங்கல்ல, அதனால ஒரு சைடு வந்து அவங்க அப்படியே கட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சரி அதெல்லாம் புட்டுக்கு போடலான்னு எடுத்து வச்சுன்னுக்கிறேன்.
ஓகே. அதான்.
இந்த மாதிரி கித்த வந்து குழம்புல போட்டுடலாம். நம்ம வீட்டில் வறுத்தா வந்து யாரும் அவ்வளோ சாப்பிட மாட்டோம்ல நானா, குழம்பு வச்சாதான் நல்லா சாப்பிடுவோம்.
ஆமா. ம்.
அதனால குழம்பு வச்சிடலாம். அவ்வளோதான் நானா. இதெல்லாம் வந்து நம்ம புட்டு செஞ்சுக்கலாம். இதெல்லாம் புட்டு செஞ்சுக்கலாமா இல்லைன்னா போட்டுறவா? நீ சொல்றது தான். புட்டுக்கு வச்சுக்கலாம்.
சரி விடு, ஸ்ரீவாணியும் சாப்பிடுவாள்ல ஒரு ரெண்டு வாய்.
ம் அதான் உங்களை கேட்குறேன், ஏன்னா மீன் போட்டுறவா இல்லை புட்டுக்கே வச்சு
அது போட்டுரு, அது போட்டுரு. ஆ அது போட்டுரு.
இதெல்லாம் வச்சிடுவா,
அவ்வளோதான்.
அப்படி வச்சிடுவா.
ம்.
ம் இதெல்லாம் புட்டுக்கு வச்சுக்கலாம் நம்ம. எவ்வளோ திக்காக இருந்துச்சுண்ணா நான் குழம்பு போட்டோன்னு இப்போ தண்ணி ஆயிடுச்சு.
ஆமா.
ஆனால் இப்போ இந்த மீன் உடையாது. இதுதான்ப்பா கடல் மீனுக்கும் ஏரி மீனுக்கும் வித்தியாசம்.
ஓகே.
ஏரி மீன் வந்து
ஏரி மீன்ல வந்து உப்பு இல்ல. கடல் மீன்ல வந்து உப்பு இருக்குது.
உப்பு இருக்கிறதுனால இல்லைப்பா, அது அந்த மாதிரி தண்ணியாக இருக்கும், இது தண்ணி ஆகாது.
மீனோட இது அது. சுத்தமான மீன் இல்ல.
அப்போ எல்லாமே கெட்ட மீனான பாருங்க. இன்னும் வேகணும் மீன், நல்லா கறி மாதிரி இருக்கு பாருங்க. அந்த ரவுண்டு பாருங்க, நான் இதில் மயில் மாரி, மயில் தோகை மாதிரி தெரியுதா?
ஆ ஆமா.
சரி கொதிக்கிட்டோம் குழம்பு.
ஓகே. நான் லல்லியே கால் நீட்டின்னு உக்காந்துக்கிற?
கால் வலிக்குதுப்பா.
கால் வலிக்குதா?
குழம்பு நல்லா கொச்சிச்சுனா இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
ஓகே. செம்மையா கொதிக்குது அப்படியே.
ம்
ஆ.
இப்போ இறக்கிடலாம். நான் இறக்கிட்டு வந்து நான் வந்து புட்டுக்கு எடுத்து வச்சிருக்கேன்ல, அந்த மீன் வேக வச்சுக்கலாம்.
Okay super. ஆ cut பண்ணிருப்பா. ஆ அவ்வளோதான்.
ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது புட்டுக்கு, குழ குழன்னு ஆகாது.
குழ குழான்னு ஆகிடும். ஆ
வெந்துச்சுன்னா அந்த ஸ்ட்ரென்த் எல்லாம் போயிடும். அதனால ரொம்ப வேக வைக்கக்கூடாது, லைட்டாக லிமிட்டாக.
ஓகே. உப்பு போடலையா?
தோ போடுறேன், கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம வதக்குறப்ப அப்பயும் உப்பு போடணும் இல்லையா, அதனால கொஞ்சமாக போட்டுக்கிறேன்.
அதனால் மஞ்சாத்தூள் எதுவும் கிடையாதா?
ஆஹா, எதுவுமே போடல. மஞ்சத்தூள் வந்து அப்புறமா தான் போடணும், இப்போ போடக்கூடாது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் வெந்துச்சுன்னா நம்ம எடுத்துடலாம்.
ஓகே ஓகே, மஞ்சாத்தூள் போட்டுரு.
தோ தோ நீ சொல்லி கொடுக்குற பாருப்பா எல்லாமே எனக்கு.
ஸ்ரீவாணிமா என்ன பண்ற?
சமையல் செய்கிறாளா?
வந்துரா சமையல் ப்ராசஸ் பண்றியா நீ? நீ ஏன் என்ன பத்துனுக்குது? பத்து தூங்குதா?
தூங்குதா? ஆமாம், தூங்குற டைம்.
நானா புட்டு புட்டு செய்றியா? பாருப்பா குழந்தை.
ஸ்ரீயானி என்ன குழம்பு? அது பாரு, கரண்டி அதுக்கு தகுந்த. ஆ வெந்துச்சா லலி?
வெந்துருச்சு நானா. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம் தட்டில் தனியாக.
ஓகே.
ஆ
ம் சூப்பராக வந்துட்டு இருக்குது லலி.
ஆ நல்லா வெந்துருச்சுப்பா. இப்போ இந்த இதுலேயே நம்ம வந்து புட்டு செஞ்சுக்கலாம்.
ம்
ஏன்னா அது ஆறணுன்னா நம்ம பிச்சு போட்டுக்கிறதுக்கு.
ஓகே. என்னண்ணா பசி எடுத்துக்கிச்சா? அதை வந்துடும்மா.
ஆமாப்பா.
என்னப்பா கலர் கலராக வச்சுனுக்குறாங்க?
இதுவா கொத்தமல்லி, இது கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி.
ஆ ஓ, பச்சை மிளகா பழுத்துட்டுக்குதா?
ஆமாம்.
அதனால கலர் கலராக இருக்குது.
ஓ, உங்களுக்கு அப்படி தெரியுதா?
ஆமாம் ஆமாம்.
சரி நானா, நம்ம ஃபர்ஸ்ட் கடுகு போட்டுடலாம். இதில்
போடு போடு.
கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. கூட வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா,
ஓகே.
இஞ்சி இதெல்லாம் போட்டாச்சு. இது கூடவே வந்து வெங்காயம்.
வெங்காயம்.
இப்போ இந்த வெங்காயம் போடும் போது நம்ம இந்த கட் பண்ணி வச்சிருக்க பூண்டு போட்டுடலாம். ஏன்னா வெங்காயம் வந்து பூண்டு வந்து அதில் ரொம்ப வதங்கிச்சுன்னா நல்லா இருக்காது.
ஓ ஓகே
இதெல்லாம் வதங்கணும்லாம் ரொம்ப அவசியம் இல்லை. ஏன்னா வத ரொம்ப வதங்கிச்சுன்னா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இதுலேயே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம்ப்பா.
ஓகேப்பா, போடு போடு.
இப்போ இதெல்லாம் சேர்ந்து தான் நம்மளுக்கு வதங்கணும்.
ஒரே மூட்டை மொத்தமாக.
ஆமாம், மொத்தமாக. ஏன்னா கல் உப்பு போட்டால் நர நரன்னு இருக்கும். நம்ம பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம் உப்பு. அதனால கொஞ்சமாக போட்டுக்கலாம். நானா இதில் முள் இல்லாத மாதிரி தானே இருக்கு.
ஆ ஆமாம்.
ஆனால் முள் இருக்கு அதில்.
அப்படியா?
ஆமாம், ஒன்று ரெண்டு இருக்கும், நிறைய இருக்காது. இதோ
சூடாக இருக்குல்லலே பார்த்து.
ஆமாப்பா, அந்த சூட்டோட பேசஞ்சா நல்லா வந்துடும்.
சைடில் அந்த மாதிரி இருக்கும்.
அதுல இல்லைன்னு
இப்போ அது சத மீன் தானே எடுத்து போட்டாங்க. ஆனால் அதில் பற்றி அம்மா முள்.
ஆ எத்தினி முள்ளு எத்தனை பாருங்க.
ஆயா உனக்கு புட்டு செய்யறதுக்கு மீன் எடுக்கிறாங்கண்ணா, நீ சாப்பிடுவல்ல, அன்னைக்கு சாப்பிட்டல ஒரு வாட்டி புட்டு, அந்த மாதிரி செய்யறதுக்கு ஆயாவும் தாத்தாவும் உனக்காக செய்கிறாங்க. சரியா?
ஸ்ரீவாணிமாக்கு செய்கிறாங்க.
ஸ்ரீவாணிக்கு செய்கிறாங்க. ஆமா நானா, பாரு நானா, மீன் முள் எவ்வளோ பெரிய முள் பாத்தியா? அம்மா எடுத்துதா? ஆ
ஆ அதோ நானா அதோ நானா அதோ நானா.
அப்படியே எடுத்து போட்டுணுமா லலிப்பா?
ஆமாப்பா.
ஆமா போட்டு
சரி போட்டுரு போட்டுரு, அப்படியே போட்டுரு. ஆ போடு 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 போடு.
இந்தா இந்தா கைப்பிடி. அந்தா வா.
வா வா, நீ வந்து போடு வா.
ஆயிப்போச்சு ஆயிப்போச்சு ஆயிப்போச்சு.
ஆ சரியா. ஏ போய் ஏ லலிதா லலிதா அவகிட்ட கொடு லலிதா.
இந்தா இந்தா இந்தா.
ஆ
ஆ போடு, போய் போடு, போ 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 போ, கிட்ட போய் போடு. ஆ குத்துரு அம்மாண்ட. ஆ குத்துரு.
ஆ அம்மா போட்டோமா? ஆ ஓகே
ஆ ஆ அதோ இந்தா உன் கையில். ஆ நான் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுறேன்.
ஓகே.
ஏன்னா நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். ஸ்ரீவாணி பாப்பா சாப்பிடுவான்றதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டுக்கலாம் நம்ம. ஆ குடு நானா, குடு நானா.
அப்பா அப்பா, குழந்தை எவ்வளோ கஷ்டப்படுதுப்பா.
இன்னும் இது ரெடி ஆகலப்பா, இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகணும்.
ஆ எண்ணெய் திரும்பவும் தாளிக்கணுமா?
ஆஹா எண்ணெய்லாம் இல்லை, அது அப்படியே கலரிக்கினே இருக்கணும், கொஞ்சம் உதிரியா வரணும், ஒட்டக்கூடாது.
ஆ ஆ
திரிய மஞ்சள் போடுற லலி லைட்டா.
ஆமாப்பா லைட்டா.
ஓகே.
இந்த இரு உப்பு இருக்கா நானா?
நானாண்ணா அம்மா பசி செடி தங்கம். அது அம்மா வந்து அது வேணுமா? அது வேணுமா? மீன் புட்டு வேணுமா?
சாப்பிட்றியா? போட்டு தட்டா அம்மா.
நல்லா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா?
சூப்பராக இருக்குங்களா? உப்பு தான் இல்லை.
என்னண்ணா புட்டா அதை செஞ்சுட்டு ஃபஸ்ட்டு உனக்கு தான் ஒரு வாய், ஓகேவா? நீ சாப்பிடு. ஏன் வேணாவா? சாப்பிடு தங்கம். அதெல்லாம் அம்மாக்கா அப்பாக்கு அப்பா கொடுவா? ஆ நீ தரையா? ஆ சரி, நீ சொல்லிட்டா ஓகே.
இந்த
இப்போ எப்படி இருக்குது நானா? ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு?
ஆ சூப்பராயிடுச்சு இப்போ.
ஆ ஆ அனல் வச்சோம்னா இன்னும் நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
இருந்தாலும் போதும், ரொம்பவும் நல் தீஞ்சிடக்கூடாதுல்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி.
கொத்தமல்லி.
ஃபஸ்ட்டே கொத்தமல்லி போட்டோம், இந்த ரெண்டாவது டைமும் கொத்தமல்லி போடுறோம். ரெடிப்பா.
என்ன லலிதா, என்ன சமையல் ரெடி ஆயிடுச்சு?
என்னப்பா? ஆமாப்பா, கொடுவா மீன் குழம்பு, கொடுவா மீன் புட்டு
ஆ
புட்டு.
புட்டு.
வேற லெவல்ல சமைச்சுக்கிறேன்.
சரி, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
இதோ சாப்பிட்றோம், அதுதான் உட்காந்துருக்குறோம் மூணு பேரும்.
ஆமா, இதோ ரெண்டு பேர் அதுக்கு தான் உட்காந்துருக்கோம்.
சூடாகுதே. ஆ
ம் ம் ம்
கொடுவா மீன் இல்லப்பா, வாசனை கம கமான்னு இருக்குது.
ஆ மீன் புட்டு எப்படி இருக்குல்ல? நல்லா இருக்கா? நல்லா இருக்காப்பா?
வேற லெவல்.
வேற லெவலு. நல்லா இருக்காம்மா மீன் புட்டு. அப்பா மீன் புட்டு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. குழம்பும் சரி புட்டும் சரி. ஆ ம் சூப்பராக இருக்குது நானா.
ஆ ம்
சூப்பர் சூப்பர்.
ம் சூப்பராக இருக்குது நைனா.
மறக்காம உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சண்டேன்னு சொல்கிறீங்க.
செம்மையாக இருக்குது,
நம்ம வீட்டில் வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து கொடுவா மீன் குழம்பும் கொடுவா மீன் புட்டும் செஞ்சு.
செம்மையாக இருக்குது கமலை.
நல்லா இருக்காம்மா? சாப்பிடுமா சாப்பிடுமா.
வேற அரிசி மாவு புட்டு வயசுக்கு வந்தா அதான் கொடுப்பாங்க. ஆ
ம்
இது நானா மீன் புட்டு சாப்பிட்டுருக்குறோம்.
ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையில அப்பா தூங்கி எழுந்ததும் மீன் மார்க்கெட்டுக்கு போனாரு. போயிட்டு வந்து மீன் வாங்கிட்டு வந்து சார். அதுவும் பார்த்தீங்கன்னா கொடுவா மீன் நல்லா வேற லெவலில் செம்ம பெருசாக இருந்ததுங்க. வாங்கிட்டு வந்து சமையல் செஞ்சு கொடுவா மீன் குழம்பு வச்சு, அதை பார்த்தீங்கன்னா இந்த கொடுவா மீன் புட்டு வச்சு சாப்பிடுறது வேற லெவலில். நீங்களே சாப்பிட்டு பாருங்க, செஞ்சுங்க பாருங்க,
நீங்க சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க. குழம்பு செய்யறீங்களோ செய்ய மாட்டீங்களோ, புட்டு தான் செய்து சாப்பிடுங்க.
உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
அவ்வளோ சூப்பரா இருக்கு. குழம்பும் சரி நல்லா இருக்குது, புட்டும் நல்லா இருக்குது.
ஆ என்ன சொல்ற பாரு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா இருக்க நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். Okay, bye
ஆ ஆ
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாய்.